Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்குது. மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 147ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார்? இருதய நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிற ஆண்டவர், அவர்களுடைய காயங்களை கட்டுகிற ஆண்டவர் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார். இன்றைக்கு அநேகருடைய வார்த்தைகள்னால இருதயம் நொறுக்கப்பட்டிருக்கலாம். சூழ்நிலையை பார்க்கறதுனால இருதயம் நொறுக்கப்பட்டிருக்கலாம். அநேகர் பேசுகிற வார்த்தைகளை முன்பாக பேசுகிறதுல பின்பாக பேசுகிற வார்த்தைகளை கேட்டு உங்க இருதயம் நொறுங்குண்டிருக்கலாம். சில குடும்ப சூழ்நிலையின் மத்தியில பேசுகிற அந்த வார்த்தைகள் இந்த இருதயத்தை நொறுக்கி இருக்கலாம். குடும்பத்துல இருக்கிற அநேக உறவுகள்னால உங்க இருதயம் நொறுக்கப்பட்டிருக்கலாம். நம்ம ஆண்டவர் யாரு? இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார். அன்னாளுடைய இருதயம் பெனின்னாளுடைய வார்த்தையினால நொறுங்கி போயிருந்தது போல இன்றைக்கு நொறுக்கப்பட்டிருக்க அன்பு தேவஜனமே, இருதயம் நொறுக்கப்பட்டிருக்க அன்பு தேவஜனமே, தேவனுடைய குடும்பத்தாரை பிள்ளைகளை கர்த்தர் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார். நொறுக்கப்பட்ட இருதயத்தை கர்த்தர் குணமாக்குகிறார். வார்த்தையினால உடைக்கப்பட்ட இருதயத்தை கர்த்தர் குணமாக்குகிறார். பார்வையினால உடைக்கப்பட்ட இருதயத்தை கர்த்தர் குணமாக்குகிறார். சூழ்நிலையினால உடைக்கப்பட்ட இருதயத்தை கர்த்தர் குணமாக்குகிறார். அன்பு மகனே மகளே, கர்த்தர் உங்களை கட்ட விரும்புகிறார். உன் வாழ்வை கட்ட விரும்புகிறார். உங்கள் வாழ்வை கட்ட விரும்புகிறார். நம் தேவன் யார்? இருதயத்தில் இருக்கிற கர்த்தர் அவர். இருதயத்தில் இருக்கிற கர்த்தர் அவர். கலங்கி போயிருக்கிற அந்த இருதயத்தை, இருதயமானது கிறுக்குள்ளதும் மகா கேடுமுள்ளதுமா இருக்குன்னு வேதம் சொல்லுது. அந்த இருதயம் தேவனுக்கு வேணும். தேவன் தங்கும் ஆலயம், தேவ ஆவியானவர் நமக்குள் வாசம் செய்கிறார். அந்த இருதயத்துல தேவனுக்கு நாம இடம் கொடுக்கணும். தேவன் இருதயத்துக்குள்ள வருவார். இப்படிப்பட்ட அந்த இருதயத்துல வாசம் செய்கிற தேவன் இன்றைக்கு நொறுங்குண்ட இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார். அந்த இருதயம் நொறுங்குண்ட ஜனங்களை, தம்முடைய ஜனங்களை, பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் குணமாக்குகிறார். குணமாக்குறது மட்டும் இல்லை, அந்த நொறுக்கப்பட்ட அந்த இருதயத்தினால வந்த காயங்களையும் தேவன் ஆற்றுகிறார், நம்ம ஆற்றுகிறார். தாவீதோட இருதயத்தை உறவுகள் நொறுக்குனது, உலகம் நொறுக்குனது, அநேக வார்த்தைகள் நொறுக்கப்பட்டது. ஆனா தேவன் தாவீதோட நொறுங்குண்ட இருதயத்தை கர்த்தர் குணமாக்கினார். அவருடைய காயங்களை தேவன் கட்டினது போல, அன்னாளோட இருதயத்தை தேவன் கட்டினது போல, இருதயத்தை ஊற்றி ஜெபித்த அன்னாள் நொறுக்கப்பட்ட இருதயத்தோடு கண்ணீர் விட்டு, தெய்வ சமூகத்துல கண்ணீர் விட்டு, வாயின் வார்த்தை வெளிவர முடியாத அளவுக்கு நொறுக்கப்பட்ட இருதயம் அன்னாளுடைய இருதயம். ஆசாரியனாகிய ஏலி பார்க்கிறார்.
எதுவரைக்கும் வெறித்திருப்பாய்? வாய் திறந்து சொல்ல முடியாத துக்கம், மனவேதனை, மனக்குமுறல் இருந்தது. அந்த இருதயத்தை கர்த்தர் பார்த்தார். மகளோடு இருதயத்தை, அன்னாளோடு இருதயத்தை கர்த்தர் குணமாக்கினார். அவளுடைய காயங்களை கர்த்தர் கட்டினார். ஒரு பிள்ளையை கர்த்தர் கொடுத்தார். பிள்ளையை கர்த்தர் கொடுத்தார். நொறுக்கப்பட்ட அந்த இருதயத்தை கர்த்தர் குணமாக்கினார். காயத்தை கர்த்தர் ஆற்றினார். தாவீது குடும்பத்தாரால, உறவுகளால, ராஜாவால, சேனையினால, ராஜாவின் சேனையினால துரத்தப்பட்டு நொறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டிருந்த தாவீதை கர்த்தர் குணமாக்கினார். அவருடைய இருதயத்தை கர்த்தர் குணமாக்கினார். அவருடைய காயங்களை கட்டினார். ஆடுகள், கரவல் ஆடுகளின் பின்னால சென்ற அந்த தாவீதை தேசத்துக்கு ராஜாவாய் மாற்றினார். இன்றைக்கும் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தெய்வஜனமே, உங்களுடைய இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார். உங்களுடைய இருதயத்துல என்ன காரியங்கள் நிரம்பிக் கொண்டிருக்குது? இன்றைக்கும் எல்லா காரியங்களிலும் இருதயத்தில் இருக்கிற எல்லா பாரங்களையும் வேதனைகளையும் நம் தேவன் வெளியேற்றுவார், வெளியேற்றுவார். எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவார். உங்களை குணமாக்குகிற கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். உங்களுக்காக செபிக்கலாமா? கண்களை மூடி. அன்பின் ஆவியானவரே, வருத்தப்பட்டு பாரம் இருதயத்துல சுமந்து கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனத்துக்காய் நம்முடைய சமூகத்துல வருகிறோம்ப்பா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். நொறுங்குண்ட இருதயத்தை கர்த்தர் ஆண்டவரே குணமாக்குகிற கர்த்தரப்பா. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நொறுக்கப்பட்டிருக்கிற எல்லா இருதயத்தையும் என் தேவன் குணமாக்குங்க ஐயா. கீலேயாத்தின் பிசினி தைலமானுடைய வார்த்தைகள் கடந்து செல்லட்டும். தெய்வ பிரசன்னம் இருதயத்துல ஆட்கொள்ளட்டுப்பா. தேவ ஆவியானவர் இடைப்படுவீராக. கீலேயாத்தின் பிசினி தைலமானுடைய குணமாக்கும் நல் மருந்தானவருடைய வார்த்தை வெளிப்படுவதாக ஜெபிக்கிறோம். கர்த்தர் காயங்களை கட்டுகிற கர்த்தரப்பா. மே நாங்க துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இன்றைக்கு வேதனையோடு, கண்ணீரோடு, பாரத்தோடு, துக்கத்தோடு எந்த முடிவும் எடுக்க முடியாத அளவுக்கு அப்பா திகச்சு கலங்கி நிற்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு என் தேவன் கொடுத்த முடிய ஆறுதலின் வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம் ஐயா. மறுபடியும் கட்டுகிற கர்த்தருடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. மறுபடியும் தம்முடைய ஜனங்களை குணமாக்குகிற முடிய வல்லமுள்ள வார்த்தைகளுக்காய் கர்த்தரை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, இனி நீ அழுது கொண்டிரார், நீ இனி அழுது கொண்டிராய். ஓ ரீபா ஷம்மரப ஜந்தரு துரிக்கரபரபா. எஸ் லார்ட், கர்த்தருடைய கரமே கண்ணீரை தொடச்சு காயங்களாற்றி அப்பாமை துதிக்கிறோம். குணமாக்குனதுக்காய் கர்த்தரை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குமானால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. தொடர்ந்து ஊழியங்களுக்காய், ஊழியர்களுக்காய், விசுவாச வீடு கட்டுமான பணிகளுக்காய் உங்க ஜெபத்தினால, உங்க உபவாசத்தினால், உங்க அன்பு காணிக்கினாலும் தேவனுடைய அன்பு ஊழியத்தை உங்க அன்பினால் தாங்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். இந்த செய்தியை கேட்டு நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டது போல உங்க உறவுகளுக்கு, உங்க குடும்பத்தாருக்கு, உங்க நண்பர்களுக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Have a blessed day.